Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் பார்த்தோம், என்னது ரெண்டு அபியூஸருக்கும் பயங்கர பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு போல இருக்கு அப்படின்ற மாதிரி. ஆனால் அதை தான் சேனலும் எதிர்பார்க்குறாங்க. இந்த கண்டென்ட் தேவைப்படுது, வேறு கண்டென்ட்டும் அங்கே வீட்டுக்குள்ளே பெருசாக இல்லை. ஸோ இந்த கண்டென்ட்காக தான் ஆதிரை போகும்போது டெஃபினட்டாக அது பாருக்கு தான் அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கொடுப்பாங்கன்றது நம்ம ஆல்ரெடி கெஸ் பண்ணதான் அந்த மாதிரி கொடுத்துட்டு போனாங்க. ஆனால் ஆதிரை நீங்கள் வெளியே போய் டெஃபினட்டாக பார்ப்பீங்க, உங்கள் எவிக்ஷன் அப்போ பார்வதி அதை சிரித்து எப்படி என்ஜாய் பண்ணாங்க அப்படின்றது. ஸோ நீங்கள் சொல்லலாம் அவங்க ஒரு காம்படிட்டர், அவங்க அப்படி தான் சிரித்து என்ஜாய் பண்ணுவாங்க. எஸ், ஆதிரையை ஒரு காம்படிட்டரை தான் பார்த்தாங்க. ஆனால் பார்வதி அங்கே இருந்த திவாகரை அண்ணே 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 நீ போனதுக்கப்புறம் எனக்கு யாருனே இருக்கா அப்படின்னு அழுத அதே பார்வதி தான் எவிக்ஷன் அப்போ அப்படி சிரிச்சாங்க. நம்மளோட வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் எவிக்ட் ஆகும்போது இதே சிரிப்பு தான், எவ்வா வெளியே போயிட்டாண்டா அப்படின்னு அவங்கள மீறி ஒரு எக்ஸ்பிரஷன் எப்போதுமே வரும் இல்லையா, அந்த மாதிரி திவாகருக்காக சந்தோஷப்பட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் ஐயோ ஓவராக ரியாக்ட் பண்ணிட்டோமோ, ஓகே ஒரு அழுகையை போடுவோம், இனி உனக்கப்புறம் எனக்கு யாருன்னே இருக்கா அப்படின்னு kamrudin முன்னாடி வச்ச அளவும் அவருடனே நான் உன்னை பார்த்துக்கிறேன் பேபின்னு சொல்லவும் இது நடந்தது. ஸோ தன் கூட பாசமாக இருந்த திவாகர் வெளியே போனதையே ரொம்ப சந்தோஷமாக பார்த்த பார்வதி ஆதிரை போகும்போதும் அதே எக்ஸ்பிரஷன் தான் கொடுத்தாங்க. பட் பார்வதிக்கு அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் ஒரு அந்நியனா மாதிரி ஒரு ஆக்ட் போட்டாங்க பாருங்க, அப்படியே என் வாழ்க்கை ஃபுல்லாக உன்னை மறக்க மாட்டேன் அப்படின்னு. எதுக்காக அவங்க மறக்க மாட்டாங்கன்றாங்க? லைக் இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் அவங்க ஃபேமிலியை கன்வின்ஸ் பண்ணி அப்படியே வீட்டிலேயே கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க அப்படின்றதுக்காகவா? டெஃபினட்டாக கிடையாது. பார்வதியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு டாக்குமெண்ட், இது வந்து ஒரு ரெக்கார்ட் ஆகுது. பார்வதியோட லைஃப்ல இதெல்லாம் இங்கே நடந்திருக்கு, இந்த வீட்டுக்குள்ள இவரோட அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இது ரெக்கார்ட் ஆகுது. யாருக்கும் கிடைக்காத அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம ஃபேமிலிக்கு கிடைக்குது. அங்கே ஒரு நம்ம ட்ராமா கிரியேட் பண்ணோம், அங்கே நம்ம ஒரு பேசும் பொருளாக இருக்கணும். அதாவது பார்வதி எப்படிப்பட்ட கேரக்டர்னா, கல்யாண வீடாக இருந்தாலும் தனக்கு தான் மாலை வரணும், அதுவே இலவு வீடாக இருந்தாலும் தனக்கு தான் மாலை வரணும், தான் மட்டும் தான் எல்லா இடத்துலையும் ஹைலைட்டாக தெரியணும் அப்படின்ற நபர். ஆனால் அவங்களுக்கு அரோரா நேற்று ஒரு செருப்படி கொடுத்தாங்க பாருங்க. என்ன அரோரா, இந்த கேமெல்லாம் நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே எடுத்திருந்தீங்க அப்படின்னா நீங்களே டைட்டில் அடிச்சிருப்பான். ஏன்னா அவ்வளோ ஒரு கிளாரிட்டி அந்த பொண்ணுக்கு. பார்வதியோட கேமை அவ்வளோ சூப்பராக எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. இவ என்னங்க பண்ணிட்டு இருக்கா, இத்தனை நாள் ட்ராமா, கயோஸ், ஃபைட் இது மட்டும்தான் பண்ணியிருக்கா. இத்தனை நாளில் நம்ம எல்லா டாஸ்க்கும் பார்த்துருக்கோம். எந்த டாஸ்க்லையாவது பார்வதி சண்டை போடாமல், பார்வதி பேசாமல், ரூல்ஸை ஃபாலோ பண்ணி அவங்களால இருக்க முடிஞ்சிருக்கா? கிடையாது. ஏன்னா பார்வதியை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த மாதிரி எப்போதுமே லைம் லைட்டில் இருக்கணும், சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும், லைம் லைட்டில் இருக்கணும், லவ் பண்ணுறோம் அந்த லவ் ட்ராக்ல லைம் லைட்டில் இருக்கணும், இதை தான் அவங்க ட்ரை பண்ணுறாங்க. ஸோ செவன்ட்டி ஃபைவ் டேஸ் உங்களோட ட்ராமா எல்லாம் முடிஞ்சிருச்சு. பட் இதுக்கு மேலே வரப்போகிறது ஃபிசிக்கல் டாஸ்க். அண்ட் ஃபிசிக்கல் டாஸ்க்லையும் அவங்களால ஸ்போர்ட்டிவாக ஒரு விஷயத்தை எடுத்துக்க முடியாது. அதனால் அவங்களோட ட்ராமாலாம் முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே அவங்களுக்கு கேமே இல்லை அப்படின்னு அப்போ அரோரா போட்டு பொழந்தாங்க பாருங்க. அது அப்படியே வயிறு எரியுது பார்வதிக்கு. அதுக்கப்புறம் kamrudin கிட்ட வெளியே வந்து வெளியே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, அவ என்ன இமோஷனலாக அட்டாக் பண்ணிட்டா. என்ன இமோஷனலாக அட்டாக் பண்ணா? நீ முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்த, அந்த ட்ரையாங்குலர் ஸ்டோரி தான் இமோஷனலாக எனக்கு அட்டாச் ஆச்சு அப்படின்னு. ஆனால் அந்த ட்ரையாங்குலர் கான்செப்ட் கொண்டு வந்ததே பார்வதி தான். நைட்டுக்கு அவ, டே ஷிஃப்ட்டுக்கு நான் அப்படின்றத கொண்டு வந்ததே பார்வதி தான். பட் ஒரு இடத்துல அந்த ட்ரையாங்குலர் கொண்டு வந்தது அரோரானாங்க. அண்ட் அரோரா இன்னைக்கு அவங்களோட கேமை போட்டு உடைச்சதுமே அவ என்னை இமோஷனல் அட்டாக் பண்ணிட்டா அப்படின்னு புலம்புனாங்க. அண்ட் நைட்டு வந்து இதை kamrudin கிட்ட சொல்லும்போது இது ரெக்கார்ட் ஆகும்டா, இது ஒரு டாக்குமெண்ட், கேவலமான எச்சைங்க இவெல்லாம். இவெல்லாம் எதுக்குமே கவலைப்பட மாட்டா. எந்த ஒரு நல்ல பொண்ணாவது இப்படியெல்லாம் பேசுவாங்களா? லைக் நம்ம வந்து ஒரு எமோஷன்ஸ் உங்களுக்குள்ள வருது, சூப்பர். அந்த வீட்டுக்குள்ள உங்களுக்கு அது வருது, சூப்பர். ஆனால் அதை இத்தனை கோடி மக்கள் பார்க்குற இடத்த அதை பப்ளிஷ் பண்ணணும், அதை பற்றி நாலு பேர் பேசணும், நாம கண்டென்ட் ஆகணும் அப்படின்னு எந்த ஒரு நல்ல பொண்ணாவது நினைப்பாள? பட் ஒரு சில பிளைண்ட் சப்போர்ட்டர்ஸ் வந்து சொல்லுவீங்க, ஏங்க அவங்க இமோஷன்ஸ் அவங்க காட்டக்கூடாதாங்க அப்படின்வீங்க. ஆனால் parvathy எப்படிப்பட்ட நபர் அப்படின்றது நமக்கு தெரியும். அந்த வீட்டுக்குள்ள தன்னோட தப்பை யாராவது ஒருத்தர் ஒரு தடவை சொல்லிட்டா கூட, ஏய் ஏய் அப்படிலாம் பேசாத, நீ ஏன் அப்படிலாம் ரெஜிஸ்டர் பண்ற, அதெல்லாம் நீ பண்ணாத அப்படின்வாங்க. அதாவது நம்மளோட சாண்ட்ரா ஒரு தடவை சொன்னாங்க, parvathy நீ வந்ததுலேருந்தே இப்படி கத்திக்கிட்டே ஒரு கேம் விளையாண்ட இல்லையா, அதை இப்போ திவ்யா பண்ணுறா அப்படின்னு சொல்லும்போது, ஏய் சாண்ட்ரா சாண்ட்ரா அப்படிலாம் என்னை பற்றி தப்பாக சொல்லாத சாண்ட்ரா அப்படின்னாங்க. திவ்யா ஒரு தடவை சொன்னாங்க, இந்த வீட்டுக்குள்ளே parvathy வேலை செஞ்சே நான் பார்த்ததில்லை, ஆனால் இப்போ இந்த வார்டன் டாஸ்கில் அவ்வளோ வேலை செஞ்சா அப்படின் போது, ஏய் திவ்யா நீ அப்படிலாம் சொல்லாத, என்ன வேலை செய்யலை அப்படிலாம் நீ ரெஜிஸ்டர் பண்ணாத, அது தப்பு அப்படின்னாங்க. அந்த திவ்யா அன்னைக்கு பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, நீ இந்த மைக்கு போடாமல் மாட்டி இது உன்னோட கேமுக்கு பேக் ஃபயர் ஆகும் அப்படின் போது, ஏய் நீ அதெல்லாம் சொல்லக்கூடாது, நீ ஏன் அப்படிலாம் சொல்கிற, தன்னை பற்றி யாராவது ஒரு விஷயம் தவறாக பேசினா கூட அது கேமராவில் ரெஜிஸ்டர் ஆகும், மக்கள் இதை பார்ப்பாங்க, தப்பாக நினைப்பாங்க அப்படின்னு யோசிக்கிற parvathy தான் இன்னைக்கு இந்த ஒரு சென்சிட்டிவ் இஷ்யூவை பேசணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா? அப்போ அவங்க என்ன அவங்க இன்டென்ஷன் யோசிச்சு பாருங்க. இது டெஃபினட்டாக சென்சிட்டிவ் இஷ்யூ, பேட் டச் அப்படின்றாங்க. இவங்க தனியாக எத்தனை இடங்கள்ல வந்து பேசியிருக்காங்க, அன்னைக்கு நைட் என்ன நடந்துச்சு அப்படின்ற முதற்கொண்டு வந்திருக்கு அப்படின்னா அதை உள்ளே கொண்டு வந்து பேசணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எந்த கேட்டகரியில் நீங்கள் சேர்ப்பீங்க? ஒரு சாதாரண பாத்திர விளக்குல parvathy அப்படின்னு சொன்னால் கூட அப்படிலாம் ரெஜிஸ்டர் பண்ணாதீங்கன்னு சொல்கிறவங்க இந்த சென்சிட்டிவ் இஷ்யூவை உள்ளே கொண்டு வரதுக்கான காரணம் என்ன? உண்மையாக உன்னை லவ் பண்ணியிருந்தா அதை நான் சொல்லி புரிய வைக்கணும். அண்ட் இந்த இடத்துல அதை ஒரு கண்டென்ட் ஆக்கி அதனால் என்னால் அவன் அஃபெக்ட் ஆகக்கூடாது அப்படின்னு தானே நினைக்கணும். ஆனால் parvathyக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கிடைக்கிறது நமக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் லைம் லைட் கிடைக்கும் அப்படின்றது தான். அதுதான் இப்போ kamrudinக்கு கோவமாக மாறுது. அண்ட் kamrudin இப்போ காலையில் பேக் அடிச்சது காரணமும் அதுதான். kamrudinக்கு இதுக்கு முன்னாடியே தெரியாதா parvathy தன்னை வந்து பேட் டச் அப்படின்னு சொல்லியிருக்கான்றது அவருக்கு ஃபர்ஸ்டே தெரியும். அதுக்காக இவங்க நம்மளோட வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் வரும்போதே அவர் சண்டை போட்டார். ஆனால் அதுக்கப்புறமும் உங்களுக்கு அந்த பேட் டச்ன்ற வேர்ட் அஃபெக்ட் ஆச்சுன்னா ஏன் சார் நீங்கள் பேசுனீங்க? அப்போ உங்களுக்கு என்ன, அதை தாண்டி அவ கூட பேசணும்னு பேசிட்டீங்க. ஆனால் இன்னைக்கு அதை வச்சு அவர் பேசுகிறார், டே மச்சான் நான் பேட் டச் பண்ணவே இல்லைடா, எங்கள் அம்மா மேலே சத்தியம் அப்படின்றாரு. அப்போ இதை நீங்கள் அன்றைக்கே பேசி இங்கே பாரு பாரு நம்ம பேசும்போது அது தப்பாக வெளியே போகுது, நீயே என்னை பற்றி இப்படி சொல்லியிருக்க, அதனால நம்ம இதுக்கு மேலே வெளியே போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுருந்துருக்கலாம். ஆனால் அன்னைக்கெல்லாம் பேசிட்டு இன்னைக்கு வீட்டில் வரப்போகிறாங்க, இவன் நம்ம கண்டிப்பாக வந்து ப்ளேம் பண்ணுவா அப்படின்னு அவருக்கு தெரியும். போன வாரமே அவர் அதான் சொன்னார், எனக்கு உன்னை பார்த்தா பயமாக இருக்குது, நீ என்னை மாட்டி விட்டுருவ போல இருக்குன்னு. ஏன்னா parvathy அன்னைக்கு அமித் கிட்ட சொல்லும்போது இவன் தான் காதல் வலையில விழ வச்சான் அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் உட்காந்து அழுதுகிட்டே இருந்தாங்க. என்னமோ அவங்க தப்பே பண்ணாத மாதிரியும் கமருதானால தான் அவங்க தப்பு பண்ண மாதிரியும் அவங்க உட்காந்து அழுதுட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் அவர் கனெக்ட் பண்ணி அப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வரும்போது நம்மளை வச்சு செய்வாங்க, நமக்கு இது பிரச்சனையாக மாறும். ஏன்னா kamrudin எப்படிப்பட்ட நபர்னா இனிஷியல் வீக்கில் கமருதீனை ஒரு தடவை இது படிக்கிறதுக்காக, அவரை டாஸ்க் லெட்டர் படிக்கிறதுக்காக கூப்பிட்டாங்க. அவர் போய் கன்ஃபெஷன் ரூமில் போய் உட்காந்து அந்த லெட்டரை படித்து பார்த்தார். அவருக்கு தமிழ் படிக்க தெரியாது போல இருக்குது. ஸோ அவருக்கு படிக்க முடியல. அப்போ பிக் பாஸ் இருந்துட்டு, சரி நீங்கள் வெளியே போயிட்டு வேறு யாரையாவது வர சொல்லுங்க அப்படின்னதுமே kamrudin ஒரு வார்த்தை கேட்டார், பிக் பாஸ் நான் வெளியே போய் என்ன சொல்கிறது, எல்லாரும் என்ன நினைப்பாங்க அப்படின்னு. ஸோ அவரோட இமேஜ் கான்ஷியஸ் அவருக்கு ரொம்ப ஜாஸ்தி. வெளியே எப்படி போகும், மக்கள்கிட்ட எப்படி போகும் அப்படின்றத யோசிக்கிறவர் இதுக்கு முன்னாடி தப்பு பண்ணும்போதே யோசிச்சிருக்கணும். ஆனால் இப்போ அவர் என்ன யோசிக்கிறாருன்னா, த்ரீ ஹார்ஸ் அவங்க ஃபேமிலி வந்துட்டு கொஞ்சம் ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு, ஏன்னா எவ்வளோ நேரம் சண்டை போட முடியும், கொஞ்சம் நேரம் ஃபன் பண்ணிட்டு போயிருந்திருப்பாங்க. ஆனால் டுவெண்ட்டி ஃபோர் ஹார்ஸ் அப்படின் போது நமக்கு அது எங்கேயாவது பேக் ஃபயர் ஆகுமோ, அவங்க அம்மா ஏதாவது தப்பாக கேள்வி கேட்டுருவாங்களோ, அவங்க அண்ணன் ஏதாவது கேட்டுருவாரோ, அது நம்ம இமேஜ் எங்கேயாவது ஸ்பாயில் பண்ணிருமோ, ஏன்னா இத்தனை கேமராக்கள் இத்தனை மக்கள் பார்க்குற இடத்துல நமக்கு ஏதாவது தப்பாயிருமோ. அதனால தான் அவர் சொல்கிறார், நான் வெளியே வந்ததுக்கப்புறம் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக பேசுகிறேன், ஆனால் இந்த வீட்டுக்குள்ளே நீ ஏன் உங்களை டுவெண்ட்டி ஃபோர் ஹார்ஸ் கொண்டு வந்த அப்படின்றதான் கமருதீனுக்கு பயமே. பார்வதிக்கு என்ன அப்படின்னா, எனக்கு ஒரு லைம் லைட் கிடைக்குது, நான் வெளியே தெரிவேன்றது பார்வதியோட தாட். பட் இவரை பொறுத்த வரைக்கும் அவங்க ஏதாவது திட்டுறாங்களோ இல்லை அவங்க ஏதாவது கமருதீனை சொல்கிறாங்களோ அது தனக்கு எங்கேயாவது தப்பாக ஒரு பேக் ஃபயர் ஆயிருமோ, தன்னோட நேம் ஸ்பாயில் ஆயிருமோ அப்படின்ற பயத்தில் தான் இப்போவே பார்வதியை கட் பண்ணணும். அதாவது கட் பண்ணணும் இன்சென்ஸ் அவர் வெளியே போய் அவரோட ட்ராக்கை கண்டினியூ பண்ணுறாரோ என்னமோ. ஆனால் இப்போ அவங்க வீட்டில் வரும்போது பார்வதி அண்ட் கமருதீனுக்குள்ளே ஒரு ஃபைட் வரணும். அதனால் பார்வதி அவங்க ஃபேமிலியை தன் பக்கம் கொண்டு வந்துடக்கூடாது. ஏன்னா பார்வதி என்ன கேட்குறாங்க, டே நீ ஓகே தானடா, அவங்க வந்து பேசுவாங்கடா, கோபமாக பேசுவாங்க தானடா, உனக்கு ஓகே தானே அப்படின்போது அவங்க அண்ணன் அடித்தாலும் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னாரு. ஆனால் இங்கே டுவெண்ட்டி ஃபோர் ஹார்ஸ் நடக்கும்போது நம்ம கிட்ட அவங்க எதையாவது ஒன்று பேசி நமக்கு அது சண்டையாக மாதிரி மக்கள் நம்மளை தப்பாக நினைக்கக்கூடாது அப்படின்னா நம்ம கிட்ட பார்வதி வரக்கூடாது. ஸோ இப்போவே அவகிட்ட சண்டையை போட்டு நீ தான் எல்லாத்துக்கும் காரணம் மூட்ரி அதெல்லாம் பேசுகிறாரு ஒரு பாட்டுக்கு, ஏய் மூட்ரி நீ தானடி எல்லாத்தையும் பண்ண, திவாகர் கூட சேர்ந்து என் பேரை கெடுத்து விட்டது நீ தானடி, எல்லாம் பண்ணுறது பண்ணிட்டு இப்போ என்ன சொல்றியா, உனக்கு ராக் உனக்கு என்ன டாக்குமெண்ட் ஆகணும், ரெக்கார்ட் ஆகணும், இதுதாண்டி உனக்கு தேவை அப்படின்னு கோவமாக திட்டுறார். ஸோ பார்வதி அப்போ என்ன ஒரு பாயிண்ட்ல என்ன ஆகுதுன்னா அவர் வந்து சன் கட் பண்ண விட ட்ரை பண்ணுறாரு. ஸோ இன்றைக்கே சண்டை போட்டு பிரிஞ்சுட்டோம் அப்படின்னா இன்றைக்கோ நாளைக்கோ எப்பயோ அவங்க ஃபேமிலி வந்துட்டு போனதுக்கு அப்புறமா மறுபடியும் போய் பேட்சப் ஆகிக்கலாம். சண்டை நம்ம நார்மலாக இருந்தோம் வைங்களேன், இப்போ பார்வதி அண்ட் கமருதீன் நார்மலாக இருந்தாங்கன்னா ஒரு பாயிண்ட்ல பார்வதி அவங்க ஃபேமிலியை கூட்டிகிட்டு வந்து அம்மா கமருதீனுக்கும் எனக்கு இப்படி ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படின்னு பேசுவாங்க. ஆனால் அதுவே சண்டை போட்டுட்டாங்கன்னு வைங்களேன், கமருதீன் ரொம்ப ஈஸியாக சொல்லிடலாம், நான் உன்கிட்ட என்ன பார்வதி சொன்னேன், வெளியே போய் எல்லாத்தையும் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் உன்னை கட் பண்ணேன், இப்போ எதுக்கு மறுபடியும் என்கிட்ட கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அதை ஆஃப் பண்ணலான்னு ட்ரை பண்ணுறாரு. சார் உங்களுக்கு இந்த இமேஜ் கான்ஷியஸ் அப்போவே இருந்திருக்கணும் சார். உங்களை பேட் டச் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேருமே இன்ட்ரெஸ்ட் ஆகி பேசின விஷயங்களை கூட அவன் தான் என்னை காதல் வலையில் வீழ்த்தினான் அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் பல இடங்களில் அவங்களுக்கு துணையாக நின்று எல்லா சண்டைகளும் அவங்களுக்காக போட்டிருக்கீங்க. அவங்களுக்கு ஃபிசிக்கலி மென்டலி எங்கே ஹர்ட் ஆனாலும் நீங்கள் போய் நின்று இருக்கீங்க. ஆனால் அப்போ கூட அவங்க உங்களை ஒரு ட்ரம்ப் கார்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த கேமில் இந்த பொண்ணு நம்மளை எப்படி யூஸ் பண்ணியிருக்கான்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும். இந்த லவ் ட்ரையாங்கிள் அப்படின்றத யார் கொண்டு வந்தாங்கன்னு நீங்கள் யோசிச்சிருக்கணும். நீங்களும் அரோராவும் இனிஷியல் டேஸ்லேருந்தே ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் உள்ள இவங்களா வந்து டே ஷிஃப்ட்டுக்கு ஒருத்தி நைட் ஷிஃப்ட்டுக்கு ஒருத்தி அப்படின்றது. அப்புறம் பார்வதி வந்து கமருதீன் வந்துட்டு அரோராவை சொல்வார், அவர் அவ தான் என் ஒய்ஃப் அப்படின்னு ஒரு இனிஷியல் டேஸில் சொன்னதுக்கு அப்போ நான் யார் அப்படின்னு இவங்களா உள்ளே வந்தாங்க. ஸோ இவளா உள்ள ஒரு கான்செப்டை கொண்டு வந்தா, அதுக்கப்புறம் அரோராவை அதை ப்ளேம் பண்ணா, இவ தான் இந்த ட்ரையாங்குலர் ஸ்டோரியை வச்சு ட்ராவல் பண்ணுறா அப்படின்னு ப்ளேம் பண்ணா, இவளோட ஆட்டத்துக்கு நம்மளை பலிகடா ஆக்குறா. போன வாரங்கள் அமித் கிட்ட எப்படி பேசியிருக்கா, அப்போ இன்னும் யார் யார்கிட்ட எவ்வளோலாம் பேசியிருப்பா அப்படின்றத யோசிச்சு நீங்கள் முன்னாடியே இதை விட்டுருந்துருக்கணும். இன்னைக்கு நீங்கள் பயப்படுறது, அந்த பயத்துக்காக அவங்கள கட் பண்ண நினைக்கிறது, அதுக்காக நீங்கள் சண்டை போடுறது, எப்பா டேய் நீங்கள்லாம் திருந்தவே மாட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இப்போ லைவ்லேயும் அதே பஞ்சாயத்து தான் போயிட்டுருக்குது. பட் கவலைப்படாதீங்க கம்மு. அவங்க ஃபேமிலி எப்படிப்பட்டது அப்படின்னா, அவங்க அம்மா கிட்டேயே போயிட்டு எப்போ செக்ஸ் வச்சுக்கலாம், எந்த ஏஜில் செக்ஸ் வச்சுக்கலாம், கல்யாணம் ஆகாமல் செக்ஸ் வச்சா தப்பா அப்படின்னு அம்மா பொண்ணும் பேசிக்கிற ரொம்ப ஜாலியான ஃபேமிலி. நம்ம வீட்டிலலாம் இந்த மாதிரி பேசினா தொடப்பத்தை எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. பட் அவங்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப ப்ரொக்ரெசிவான ஃபேமிலி, அவங்க அப்படி தான் இருப்பாங்க. அதனால் நீங்களாம் கவலைப்படாதீங்க. உள்ளே வந்து அம்மா நான் இத்தனை தடவை இதை பண்ணியிருக்கேன், அத்தனை தடவை அதை பண்ணியிருக்கேன்னு சொன்னால் கூட, ஹே சூப்பர், எப்படி பாரு ஆக்டிவிட்டி ஏரியாவில் கேமரா எங்கே இல்லை, ஸ்மோக்கிங் ஏரியாவில் எப்படி இல்லை, நைட் எப்படி மிஸ்பிஹேவ் பண்ணலாம், இதெல்லாம் உனக்கு தான் தெரியுதா அப்படின்னு அவங்க குடும்பம் பாராட்டுற அளவுக்கு ஒரு ப்ரொக்ரெசிவான மைண்ட் செட்டில் இருக்கிற குடும்பம். ஏன் கம்மு அதுக்காக டென்ஷன் ஆகிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அண்ட் parvathy family கிட்ட நீங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.